Hi everyone. Anuradhapura மாவட்டம் ஹொரோபத்தானை பிரதேசத்திலே ஒரு ஆடை விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் மௌலவி ஒருவர் யாசகம் பெற வந்த பெண் ஒருவரை துஷ்பிரயோகம் செய்தார் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலிலும் வைக்கப்பட்டிருந்தார். இந்த துஷ்பிரயோகம் தொடர்பான திரைப்படங்களை போன்ற அதிர்ச்சியூட்டும் தகவல்களும் வெளியாகியுள்ளது. இரண்டு குற்றச்சாட்டுக்கள் ஒன்றாக இணைந்து இந்த மௌலவி தொடர்பான உண்மை தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்பு பட்டதாக அண்மையில் சமூக வலைத்தளங்களிலே ஒரு சிறுமி உணவு உட்கொள்ளும் பொழுது அந்த சிறுமியை தாக்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நபரும் அவருடன் இருந்த இரண்டு பெண்களும் இந்த சம்பவத்துடனும் தொடர்பு படுகின்றனர். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். கடந்த பிப்ரவரி மாதத்திலே அனுராதபுரம் மாவட்டம் ஹொரோபத்தான பிரதேசத்திலே மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய சம்பவமாக ஆடை விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் மௌலவி ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். ஒரு பெண் ஒருவரின் முறைப்பாட்டிற்கு அமையவே குறிப்பிட்ட மௌலவி கைது செய்யப்பட்டிருந்தார். குறிப்பிட்ட பெண் யாசகம் பெறுவதற்காக அந்த மௌலவியின் கடைக்கு சென்ற நிலையில் அந்த பெண்ணை ஒரு அறைக்கு அழைத்து சென்று துஷ்பிரயோகம் செய்ததாக அந்த மௌலவி மீது குறிப்பிட்ட பெண் முறைப்பாடு செய்திருந்ததற்கு அமைய மௌலவி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலும் முன்னிலைப்படுத்தப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் குறிப்பிட்ட மௌலவி பிணையிலே விடுதலை செய்யப்பட்டாலும் தொடர்ந்தும் அந்த வழக்கு நீதிமன்றத்திலே நடைபெறுகின்றது. என்றாலும் அந்த வழக்கு தொடர்பாக குறிப்பிட்ட பெண்ணை விசாரிப்பதற்காகவும் மருத்துவ பரிசோதனைகள் செய்வதற்காகவும் பலமுறை அழைத்தும் குறிப்பிட்ட பெண் வருகை தரவில்லை. அந்த பெண் தொடர்பாகவும் அந்த பெண் இருக்கும் பிரதேசம் தொடர்பாகவும் உறுதிப்படுத்த முடியாத நிலை காணப்பட்டது. இந்த நிலையிலே அண்மையில் சமூக வலைத்தளங்களிலே ஒரு சிறுமி உணவு உட்கொள்ளும் பொழுது மிக மோசமான முறையில் தாக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகி இருந்தது. இந்த தாக்குதல் தொடர்பாக சிறுமியின் தந்தை என கூறப்படுபவரும் அவருடன் இருந்த இரண்டு பெண்களும் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளத்திலே வைரலாக பரவி இருந்தது. இந்த நிலையிலே இந்த வீடியோ காட்சிகளை குறிப்பிட்ட ஹொரோபத்தானையில் நடைபெற்ற சம்பவத்துடன் தொடர்புபட்ட மௌலவியின் உறவினர்களும் அதே போன்று ஹொரோபத்தான போலீஸ் நிலைய அதிகாரிகளும் இந்த வீடியோ காட்சிகளை பார்த்து அதிர்ச்சியாகியுள்ளனர். குறிப்பிட்ட சிறுமியை தாக்கியதாக கைது செய்யப்பட்ட குகுல் சமிந்த என்பவரும் அவருடன் இருந்த இரண்டு பெண்கள் மீது போலீசாரின் சந்தேகம் எழும்பியிருந்தது. குறிப்பிட்ட மௌலவி தொடர்பாக முறைப்பாட்டை பதிவு செய்திருந்த பெண்ணும் குகுல் சமிந்தவுடன் இருந்த இரண்டு பெண்களில் ஒருவரும் ஒருவரை போன்றே காணப்பட்டுள்ளார். இதன் பின்னர் போலீசாருக்கு சந்தேகம் எழும்பிய நிலையிலே இந்த பெண் தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்றதுடன் இந்த பெண் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்ட சிறைச்சாலைக்கு சென்று விசாரித்துள்ளனர். அப்பொழுது அதிர்ச்சிகரமான தகவல்களும் வெளியாகியுள்ளது. குறிப்பிட்ட பெண்ணே இந்த மௌலவி தொடர்பான பொய்யான குற்றச்சாட்டை பொய்யான முறைப்பாட்டை பதிவு செய்திருந்தார். பணத்தை பறிப்பதற்காகவே இந்த குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதன் பின்னர் இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட பெண்களும் குகுள் சமிந்த என்பவரும் இலங்கையின் பல பாகங்களுக்கும் இவ்வாறு சென்று பொய்களை கூறியும் தனது குழந்தை நோய்வாய்ப்பட்டுள்ளது என கூறியும் பணத்தை பறிக்கும் செயற்பாடுகளிலே தொடர்ச்சியாக ஈடுபடுவர். இவ்வாறான நிலையிலே குறிப்பிட்ட மௌலவிக்கு எதிராகவும் பொய்யான குற்றச்சாட்டை சுமத்தி பணத்தை பறிப்பதற்காக முயற்சி செய்ததாக குறிப்பிட்ட பெண் கூறியுள்ளார். இந்த நிலையிலே குறிப்பிட்ட மௌலவி பொய்யான குற்றச்சாட்டின் பேரிலே கைது செய்யப்பட்டது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் பின்னர் horawapothana போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி இது தொடர்பாக நீதிமன்றத்திற்கு கூறி மௌலவி தொடர்பான உண்மைத்தன்மைகளை கூறி இந்த வழக்கை முழுமையாக நிறைவு செய்து குற்றமற்றவர் என மௌலவியை விடுதலை செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்வதாகவும் போலீஸ் அதிகாரி கூறியிருந்தார். என்றாலும் இந்த குகுள் சமிந்த என்பவரும் அவருடன் இருந்த பெண்களும் செய்த மோசமான விடயம் காரணமாகவே ஒரு மௌலவி கைது செய்யப்படுவதற்கும் சமூக அந்தஸ்துள்ள ஒரு வியாபாரியாக காணப்படும் ஒரு மௌலவி சமூகத்திலே தலை குனிய வேண்டிய நிலைக்கும் அவமரியாதை ஏற்படும் நிலைக்கும் மாற்றப்படுவதற்கு காரணமாக அமைந்திருந்தது. எனவே இதற்கு எதிராகவும் நடவடிக்கை எடுப்பதாக போலீஸ் திணைக்களம் கூறியுள்ளது. எனவே இந்த மௌலவி தொடர்பாகவும் அதே போன்று குகுள் சமிந்த தொடர்பான இந்த சிறுமி தொடர்பாகவும் ஒரே பெண்களை தொடர்பு பட்டுள்ளனர். எனவே இந்த பொய்யான குற்றச்சாட்டுக்களை சுமத்திய இந்த பெண்களுக்கும் குகுள் சமிந்த என்பவருக்கும் சரியான தண்டனைகள் வழங்குவதன் ஊடாகவே எதிர்காலத்தில் இவ்வாறான குற்றச் செயல்கள் குறையும். அதே போன்று சமூக அந்தஸ்துள்ள ஒரு நபரை அவமதிக்கும் செயற்பாடாகவும் இது காணப்பட்டதனால் எதிர்காலத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் குறையும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.